அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கீரை பொரியல் வச்சு ஆக்குறது. ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராகவும் ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே நீங்களும் அதே போல் இனிப்பாக செய்யணும்னா இந்த வீடியோவை பாருங்கள். ஃபுல் வீடியோ இன்னும் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க. பொரியரிசி அறுத்து எடுத்துக்கோங்க ஒரு கப் அளவுக்கு. ஒரு கப்பு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க, சுவையாக இருக்கும். பெருஞ்சீரகத்தை வச்சு நல்லா உரலில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் பட்டை மிளகா போட்டது, உப்பு லைட்டாக கம்மியாக அளவு போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம கீரை எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரை அதை போட்டு மூடி வச்சிருங்க. அதன் பிறகு தான் நீங்கள் கிண்டி விடணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்த பிறகு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரியரிசி எடுத்து மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துருங்க. ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அதே கப் அளவுக்கு தேங்காயும் திருவி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடாம நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்படி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும்.